Welcome to Sasi media. இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் வந்துருச்சு. காலையிலேயே நான் கொடுத்துருந்தேன். அதில் இருக்க முக்கால்வாசி பேர் இதில் வந்துட்டாங்க. சரி, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணால் இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு இந்த வீடியோ சஜஷன் ஆகும். அதனால் அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டுருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நாமினேஷன் லிஸ்ட்டு வந்துருச்சு. இந்த வாரம் ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. ஏன்னா போன வாரம் வராத முக்கால்வாசி பேர் வந்திருக்காங்க. ரொம்ப பெரிய பெரிய ஆட்கள் யாருடைய யார் வந்து அதிக பலத்தோடு இருக்க போறா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுதான் இந்த வாரத்தில். அதுக்கு முன்னாடி ஸ்வாப்பிங், அந்த அதாவது லக்ஸரி வீட்லேருந்து பிக்பாஸ் வீடு மாறுறாங்க இல்லையா, வார வாரம் அது மாறி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு இல்லையா. அதில் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியும் வாட்டர் மில்லனும் மாறி இருக்காங்க இங்கேருந்து. அடுத்தது வந்து ஆதிரை, இவங்க மூணு பேருமே வந்து மாறி இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீன், அரோரா இவங்க வந்திருக்காங்க. இப்போ உள்ள என்ன அப்படின்னா கெமி போகணும்னு நினைச்சாங்க. ஆனால் விஜே பார்வதி போறாங்க அப்படின்னும் போது கெமி வந்து ஒதுங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா யார் யார் போகலாம் அப்படின்னு ஒரு ஓட்டிங் கணக்கு எடுக்கும்போது அரோராவும் கமருதீனும் வராங்க. இப்போ அரோரா என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, நான் ஒரு வாரம் இருந்துட்டு வந்துடுவேன், ஆனால் அங்கே வந்து பிபி டீமுக்கு லாயலாக இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இது என்ன புரியவே இல்லை. போனால் போனது தான், அடுத்து அப்படியே ரொட்டேட்டாக மாறிக்கிட்டு தான் இருக்குமே தவிர நீங்கள் தான் முதல்ல எடுத்தீங்கன்ற கணக்கெல்லாம் வராது. ஏன்னா துஷார் அப்படி தான் போனார். போன இடத்துல அவர் அப்படியே அங்கே அங்கே இருந்துட்டார் இல்லையா. இந்த பக்கம் இவங்க தானே வந்தாங்க, வினயா, இதுங்க ஏதோ புரியுது. அதே போல் ரம்யா ஜோவும் இன்னொரு ஆள் இருக்காங்கல்ல சுபிக்ஷா, இவங்க ரெண்டு பேரும் போக விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. ரம்யா ஜோ எனக்கு வந்து கடை இருக்கு, ஒரு மூணு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு என்ன நாமினேஷனில் போட்டுறாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பைத்தியகாரத்தனமாக இருக்குது. அதாவது அங்கே போனால் வரணும் அவ்வளோதான். அதுதான் அதில் சுபிக்ஷாவும் ரம்யா ஜோவும் வந்து நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. மேபி அடுத்த வாரத்தில் எப்படியா இருந்தாலும் அதில் வந்து தான் ஆகணும். பட் ஆனால் சுபிக்ஷா என்ன ஓட்டிங் இதெல்லாம் எடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சுபிக்ஷா, வினயா, ரம்யா ஜோ இவங்க மூணு பேரும் பார்வதி வராங்க, வாட்டர் மில்லன் வந்தால் அவங்க ஏதாவது சண்டை போட்டால் நம்ம தலையிட்டுக்க வேண்டாம், ஏன்னா அவங்க பர்சனலாக நிறைய சண்டை போடுவாங்கங்கிறது ஒரு விதத்தில் ஓகே தான். ஆனால் இப்போ லக்ஸரி வீடு ரெண்டாக பிரிய போகுது. ஏன்னா ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணால் ஓகே, ஆறு பேர் பண்ணாமல் இவங்க மட்டும் தனியாக பண்ணால் என்ன ஆக போகுது? ஏன்னா உடனே அங்கேருந்து பிரவீன்காந்தி வெளில போயிட்டார் இல்லையா, அப்படின்னும் போது இங்கே ஆள் கம்மியாக இருக்குது. அதனால தான் ஸ்வாப்பிங்கில் வந்து ரெண்டு பேர் அங்கேருந்து மாறினாங்க. அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு ஆள் போகணும் அப்படிங்கிறது கூட சட்டம் இல்லை போல். அதனால தான் பிரவீன்காந்தி போன இடத்துக்கு ஆட்களை போடலை அவங்க. சரி, இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது வழியாக நிறைய பிரச்சனைகள் வரும் பின்னாடி, அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த வாரத்தில் இந்த கண்டென்ட்டை மைண்டில் வச்சுங்க, இவங்க வந்து ஒற்றுமை இல்லாமல் இவங்க மூணு பேர், அது மெயினாக வந்து சுபிக்ஷா தான் கிளப்பி விட்றாங்கன்னு நினைக்கிறேன். சுபிக்ஷா, ரம்யா ஜோ ரெண்டு பேருமே ஒரு வித்தியாசமாக இதை கிளப்பி விடணும்னு நினைக்கிறாங்க அவங்க வந்தோன்னே. ஏன்னா மூணு பேர் வராங்க அப்படின்னா தைரியமாக ஆறு பேர் சேர்ந்தா தானே அது நல்லா இருக்கும். நல்லா யோசிச்சு தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓட்டிங்கில் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே திவாகர் தாங்க இருந்தார். ஆனால் அவருக்கு அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னா ரெண்டாவது இடத்துல சபரி இருந்தார். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா ரெண்டு பேருமே ஈக்குவலான இடத்துல இருக்காங்க. சபரி திவாகர் இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. சதவீதம் ஓட்டுகளுடைய எண்ணிக்கை நாலாயிரத்தி எட்நூத்தி எட்டு ஓட்டுகள் வாங்கி ரெண்டு பேருமே வந்து சரியான இடத்துல இருக்காங்க. திவாகரை கீழே தள்ளிட்டார் சபரி, அவர் மேலே ஏறிக்கிட்டு இருக்காரு. சபரிக்கு ஓட்டுகள் குமியுது. ஸோ இந்த ஓட்டுகள் எப்படி வருது என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போக்கி இவருடைய இந்த ஓட்டுகள்ல வந்து இந்த வாரத்தில் முதல் இடத்துல இவங்க ரெண்டு பேர் தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை ஆதிரை வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு தோணுது. ஏன்னா ஆதிரை இருந்திருந்தா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் யாருக்கு அதிக ஓட்டுகள் இருக்கு, அவங்க எத்தனாவது பிளேஸ்ல இருப்பாங்கன்னு. I think திவாகரே ரெண்டாவது இடத்துல இருந்தாருன்னா அவங்க மூணாவது இடத்துல இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. சரி, கொஞ்சம் பார்க்கலாம். திவாகருக்கு அடுத்தடுத்து இந்த வாரம் என்ன பண்றாரோ அதை பொறுத்து தான் ஓட்டுகள் ஏறும். ஏன்னா இப்போ சபரிக்குமே திவாகருக்குமே வந்து நிறைய சண்டைகள் முட்டை முதல் நடந்துகிட்டு இருக்கு. மெயினாக வந்து இந்த கல்ச்சுரல் ப்ரோ ப்ரோக்ராமை வில்லேஜ் இதை வச்சு ஒரு ஆக்ட் பண்ணுற மாதிரி ஒன்று வந்தது. அதுலேயுமே வந்து நடிக்காதவங்களுக்கு சபரி அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் வந்து வாய்ப்பு தரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம திவாகர் அதையும் முடிச்சு சண்டை போட்டுட்டு தான் அந்த ஒன் சைடு பாரபட்சம் அப்படி இப்படின்ட்டு இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நான் அங்கே வரத்துக்கு அரோராவுக்கு பார்க்க தான் நான் போகலான்னு நினச்சேன் அப்படின்னாரு. அரோரா இங்கே வந்துட்டாங்க. ஐயோ ரொம்ப பெரிய ஏமாற்றம்ன்றாரு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. அந்த பொண்ணு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிச்சுன்னா அது ஓகே, இல்லைன்னா அடி வாங்கி தான் சாவார். அதில் பார்ப்போம். திவாகர் வந்து இப்போ திவாகரும் பா அது பார்வதியை விட விட வெளியில வர மாட்டேன் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்காரு. கலையரசன் வெளியில வந்துட்டாரு. அந்த மூணு பேரும் ஒன்றா இருந்தாங்கல்ல, அதுலேருந்து கலையரசன் ஓரளவுக்கு வெளியில தப்பிச்சு வந்துட்டாரு. Vijay Sethupathi யை பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தப்பிச்சு இப்போ டீம்ல உள்ள எல்லாரோடையும் மிங்கிள் ஆகி இருக்காரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அடுத்தது மூணாவது இடத்துல இருக்கிறது கமருதீன். பதினொன்று புள்ளி எழுபத்தொம்போது பர்சன்டேஜ் ஓட்டுகளுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ஓட்டுகள் வாங்கி மூணாவது இடத்துல இருக்காரு. ஸோ விஜய் டிவி செலிபிரிட்டி. போன வாரம் அவர் வரலன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வாரம் அவர் வந்து நாலாவது மூணாவது இடத்துல இருக்கார். ஆனால் அது போக போக தான் தெரியும் என்னென்ன பண்ணுறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ லக்ஸரி வீட்லேருந்து இங்கே வந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் லக்ஸரி ஹவுஸுக்கு பிபி ஹவுஸ்லேருந்து யாருமே போக மாட்றாங்க. கெமி, பார்வதி இவங்க தான் போகணும் போகணும் ஆசைப்பட்றாங்க. அதனால தான் அரோரா நினைக்கிறாங்க போல, அடுத்த வாரம் நான் அங்கே இங்கே வந்துடுவேன் அப்படின்னு. ஏன்னா அந்த அந்த வீடு தான் எப்போவுமே கேப்டன்சி நிறைய ஸ்கோப் கிடைக்கும், புரியுதுங்களா? இந்த வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா முகம் தெரியாமலே சீக்கிரம் வந்துடுவோம்.
நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் வந்தால் மட்டும்தான் நம்மளால் அதிகமாக மக்களை சம்பாதிக்க முடியும். சும்மா வீட்டுக்குள்ளே சொகுசாக இருந்தோம்னா ஒரு நாள் பொசுக்குன்னு அனுப்பி விட்ருவாங்க, அப்புறமேட்டுக்கு இருந்தும் பிரயோஜனம் இல்லைன்னு ஆயிரும். சரி பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதி, விஜய் பார்வதி எட்டு புள்ளி எண்பத்தொம்போது பர்சன்டேஜுகளுடன் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போது ஓட்டுகள் அப்படின்னா இப்போக்கி அவங்க பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல இருக்காங்க. ஸோ ஒரு சேஃபான இடத்துல இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய கேம் பிளே இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த இதை பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எபிசோடு பார்த்தோன்னா ஓட்டுகள் ஏறும். ஏன்னா காரக்குழம்பு கனி நான் மதியானமே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பிரச்சனை வந்து அவங்க தான் பண்ணுறாங்களே, இவங்க மேலே தப்பு கிடையாது அந்த வீடியோவில். ஸோ அதை அந்த பிரச்சனையை வந்து முழுசாக பார்த்ததுக்கப்புறம் ஓட்டுகள் இவங்களுக்கு ஏறும். அடுத்தது ரம்யா ஜோ எட்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. விஜய் பார்வதிக்கு அவங்களுக்கு இரநூறு ஓட்டு. ஸோ முன்னாடி பின்னாடி போயிட்டு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இவங்களுக்குள்ள. இதுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சி பேசிக்கிட்டு இருந்தாங்க, வந்துட்டாங்க. பட் இந்த வாரம் சேஃப் ஆகிட்டு அவங்களுக்கு ஒரு தைரியம் ஆயிரும்ல, அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வரலாம். இப்போ பயந்துக்கிட்டு இருப்பாங்க இந்த வாரம். நீங்கள் வேணா பாருங்களேன், அவங்க மூணு வாரம் இருந்தால் தான் என் கடன்லாம் அடையுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அது சும்மா சொல்லக்கூடாது. பட் ஆனால் இந்த வாரம் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க, ஏன்னா நாமினேஷனில் இருக்கேன் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இந்த வாரம் தப்பிச்சுட்டா அடுத்த வாரம் இது பண்ணுவாங்க. அடுத்தது அரோரா ஏழு புள்ளி இருபத்தொம்போது பர்சன்டேஜ் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போது ஓட்டுகள் வாங்கி அடுத்த இடத்துல இருக்காங்க. ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரு முந்நூறு நானூறு ஓட்டுகள் இருக்குது. பார்ப்போம் இந்த வாரம் இவங்க உள்ள வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அடுத்தது எஃப்ஜே எஃப்ஜே வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஓட்டுகளுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி நாற்பத்தொரு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் டேஞ்சர் பொசிஷன் தான். அப்சரா வந்து அஞ்சு புள்ளி பதினெட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, ஆயிரத்தி முப்பத்தி ஏழு ஓட்டுகள் வாங்கி அடுத்த இடம். அடுத்தது கெமி நாலு புள்ளி எண்பத்தெட்டு பர்சன்டேஜ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஓட்டுகள் வாங்கி கடைசி இடத்துல இருக்காங்க. I think கெமி காவு வாங்கப்படுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமும் இல்லை. ஏன்னா அப்சராவை அனுப்ப முடியாது, கொஞ்சம் பார்ப்பாங்க. எஃப்ஜே இப்போ அந்த எஃப்ஜே அப்சரா கெமி இவங்க எல்லாருமே டேஞ்சர் பொசிஷன் ஆயிரத்தி நூறுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து அவங்க டேஞ்சர் பொசிஷனில் தான் இருக்காங்கன்னு அர்த்தம். அது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஓப்பன் ஆயிருக்கு. இது நாளைக்கு இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு மாற்றங்கள் வரும். நாளைக்கு இந்த டைம் எல்லாமே வந்து ஃபிக்ஸ் ஆயிடும், இவங்க தான் வெளியில் போவாங்கங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும். ஏன்னா ஓட்டுகளுடைய எண்ணிக்கை சராசரியாக மேலே ஏற்றி கொடுத்துரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஓட்டுகள் விழுந்தாலும் அதுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வருவாங்க. பெருசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதான் அதோடைய இம்பேக்ட் இங்கே தெரியும். பெருசாக ஏதாவது ஒரு மாற்றங்கள் அவங்க மேலே தப்பு இல்லை, ஆனால் அவங்க சரியாக ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா ஓட்டுகள் எகிரி எங்கேயே போயிடும். ஆனால் அந்த மாதிரி வாய்ப்புகள் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சரி, தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட்டுகள் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.